அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலா ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம இஸ்லாம் அல்லாத அந்நிய சகோதரரை சந்தித்து பேசுகின்ற பொழுது அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல வேண்டிய கடமைப்பாடு கடைப்பாடு நமக்கு இருக்கிறது. இந்த விடயத்தில் ஒரு கிறிஸ்தவரை சந்தித்து பேசுகின்ற பொழுது, ஒரு யூதரை சந்தித்து பேசுகின்ற பொழுது, ஒரு ஹிந்துவை சந்தித்து பேசுகின்ற பொழுது, ஒரு பௌத்தரை சந்தித்து பேசுகின்ற பொழுது, இவர்கள் விடயத்தில் நாம் அவர்களுடைய வேதாந்தங்களை, அவர்களுடைய வேதங்களை, அவருடைய இதிகாசங்களை மேற்கோள் குறி காட்டி நபி அவர்களை உண்மைப்படுத்தலாமா, இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லலாமா, நீங்கள் எங்களுக்கு முன்னால் வந்த சமுதாயம் என்று அவர்களை ப்ரூவ் பண்ணலாமா என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் சுன்னாவை நாம் நுணுக்கமாக தேடி பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையிலேயே தௌராதையும் இஞ்சிலையும் உண்மைப்படுத்தும் விதமாகத்தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்ற செய்தியை திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப எனவே நமது நிலைப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். குருவா, அதாவது பைபிள் என்ற ஒன்று இருக்குது என்பதை விடவும், பைபிள் என்பது மனிதனால் வைக்கப்பட்ட பெயர், கடவுளால் வைக்கப்பட்ட பெயர், இறைவனால் அல்லாஹுவால் வைக்கப்பட்ட பெயர் இஞ்சில், தௌராத், ஜபூர் என்றுதான் வைக்கப்பட்டுள்ளது என்பதை மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அப்ப இவர்கள் பைபிள் என்று வைத்துக் கொண்டார்கள், அது வேறொரு மொழியில் அது புத்தகமாக இருக்கலாம். ஆனால் இறைவனால் அந்த நபியால் வைக்கப்பட்ட பெயர் என்ன அப்படின்னா இஞ்சிலு, தௌராது என்பதுதான் சொல்லப்பட்ட பெயராக இருக்கிறது. அதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பல இடங்களில் தௌராதவல் இஞ்சில், இஞ்சிலையும் தௌராதையும் நாம் இறக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஜபூரை கொடுத்தோன்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி எல்லா நபிமார்களுக்கும் வேதத்தை நம்ம இறக்கியிருக்கோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஒட்டுமொத்த நமக்கு முன்னால் வந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் எதனை கொடுத்திருக்கிறான் என்பதை நம்ம தெளிவுபட்டோம்னு சொன்னா அவர்களுக்கு லேசாக சொல்லிவிடலாம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்கிறான், வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபு தாகூத். அல்லாஹு தஆலா முன் சென்ற ஒட்டுமொத்த சமுதாயத்தை சொல்கின்ற பொழுது எல்லா சமுதாயத்துக்கும் நாம் நபிமார்களை அனுப்பியிருக்கிறோம். வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, எல்லா சமுதாயத்துக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், தூதர்களை அனுப்பியிருக்கிறோம். அவர்களுடைய விடயம், அவருடைய நிலைப்பாடு என்னன்னா, அனிஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், வஜ்தனிபு தாகூத், ஷைத்தான்களை, தாகூதுகளை, கெட்ட வழிமுறைகளை பின்பற்றக்கூடாது, வணங்கக்கூடாது என்பதுதான். அப்ப ஈசா நபியாக இருக்கட்டும், மூசா நபியாக இருக்கட்டும், தாவூத் நபியாக இருக்கட்டும், இப்ராஹிம் நபியாக இருக்கட்டும், நூஹ் நபியாக இருக்கட்டும், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் இதனையே என்ன செய்தான், நல்ல அடிப்படை வார்த்தையாக, அடிப்படை காய்தாவாக கொடுத்துள்ள செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹு தாலா நபியை உமக்கு மட்டும் நான் வகை அறிவிக்கவில்லை, உங்களுக்கு முன்னால் இருந்த நூஹுக்கோ இப்ராஹிமுக்கோ மூசாவுக்கோ ஈசாவுக்கோ நாங்கள் வகை அறிவித்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், திருமறை குர்ஆன்ல சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய வேதாந்தம் அடிப்படை சரியான வேதாந்தம் இஞ்சில், அதை அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் கையால் எழுதி திருத்தி விட்டார்கள், அதாவது கையாடல் செய்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கையாடல் செய்யப்பட்டதன் காரணமாகத்தான் இறுதியான வேதமாக இந்த திருமறை குர்ஆனை இறக்கி இதை மனிதர்களுக்கு பாதுகாப்பதற்கு உரிமை இல்லை, அல்லாஹ் மட்டுமே பாதுகாக்கிறான் என்ற அடிப்படை எடுத்ததனாலதான் இந்த குர்ஆன்ல யாரும் எந்த அடிப்படையில மாற்றம் செய்ய முடியாம இருக்கிறது என்பதை என்ன செய்ய வேண்டும், நாம் புரிய வைக்க வேண்டும். அப்ப அவர்களுடைய இதுல வரக்கூடிய மோசோ என்று சொன்னா திருமறை குர்ஆன் மூசா என்று வரும். அப்ப எனவே அவங்க அவங்க மொழிகள்ல ஒவ்வொரு வேறு பெயர்கள் வித்தியாசமாக மொழியப்பட்டாலும் ஆனால் திருமறை குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னா மூசா என்று சொல்லுகிறது. அப்ப எனவே அவர்கள் தெளிவாக புரியலாம், இந்த மூசா என்ற வார்த்தையை மோசோ என்று மாற்றிவிட்டார்கள், இப்ராஹிம் என்ற வார்த்தையை அடுத்த பெயர்கள் மாற்றிவிட்டார்கள், ஆதம் என்ற பெயரை ஏவாள் என்று மாற்றிவிட்டார்கள். இப்படி அவர்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி பெயர்களை செய்து விட்டார்கள், மாற்றிக் கொண்டார்கள். அல்லாஹ்வின் சட்டத்தை மாற்றக்கூடியவர்கள் பெயரை மாற்றுதல் என்பது மின்பாபி அவுலா, பெரிய ஒரு காரியம் கிடையாது. அதனால அவர்களுடைய உள்ளத்தை இங்கே சொல்லி பார்த்தீர்களா, அதற்கு பிறகு இது இறக்கப்பட்டு இது பாதுகாக்கப்படுனா எல்லோரும் இதை பின்பற்ற வேண்டும். ஏன் அதில் பொய் இருக்கிறது, ஏமாற்று இருக்கிறது, ஃபித்னா இருக்கிறது, குழப்பம் இருக்கிறது என்று சொல்லி தெரியப்படுத்த வேண்டும். அந்த இடத்தில் அவர்களுடைய வேதங்களை குறிப்பிட்டு இதை ஒப்பிட்டு பேசுவதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன்னா குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி உண்மையாக இருந்தால் உண்மையை நிலைநாட்டுவதற்காக ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் செய்கிறான், நிரூபித்து காட்டுமாறு சொல்கிறான். அப்ப ஆதாரம் எங்கிருந்து கொண்டு வரணும், அங்கிருந்து தான் கொண்டு வர வேண்டும். அப்ப அதே மாதிரி நீ உங்களோட தௌராத் இஞ்சில ஓதி காட்டுங்க, ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன், உண்மையா பொய்யா என்று சொல்லுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பேசுகிறார்கள். அப்ப அதே மாதிரி ஒரு ஃபாதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா தன்னுடைய விரல்களில் இன்ன இன்னதை வைத்திருக்கிறானாமே என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்துகிறார்கள். அப்ப எனவே எது உண்மையாக சொல்லப்பட்டதோ அதை உண்மைப்படுத்த வேண்டும், எது பொய்யாக சொல்லப்பட்டதோ அதை உண்மை எது என்பதை விளங்கப்படுத்த வேண்டும். அதனால அடுத்த வேதங்களை நாம் இணைத்து பேசுவது மார்க்கத்தில் என்ன கிடையாது, குற்றம் கிடையாது. சில பேர் சொன்னா அதை பேசினா எல்லாம் அது நல்ல ஓடிடுவாங்களே, அது நல்லம் இல்லை என்பது நம்ம எல்லோரும் அறிந்த விடயம். ஏனென்று சொன்னால் அதில் பொய் இருக்குது, ஏமாற்றி இருக்குது. எப்படி தெரியும்? அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் கையாடல் செய்து விட்டார்கள். திருமறை குர்ஆனை புரட்டி பார்த்தோம்னா சூரா பக்கராவில் அவர்கள் என்ன செய்தார்? கையால் திருத்தி விட்டார்கள் என்று மிக தெளிவாகவே அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்ப அதனால் அவர்களுக்கு நாம் இஸ்லாத்தை சொல்கின்ற பொழுது அவர்களது உள்ள நல்ல கருத்தையும் அவர்கள் உள்ள கெட்ட கருத்தையும் சொல்லி அந்த கெட்ட கருத்தை இவர்களாக திணித்து விட்டார்கள் என்பதை புரிய வைக்கும் அடிப்படையில் குர்ஆன் ஆதாரத்தை காட்ட வேண்டும். திருமறை குர்ஆன் இவ்வாறு சொல்கிறது, அங்கு இருந்தது அவர்கள் மாற்றி விட்டார்கள் என்று சொல்லி என்ன செய்யலாம், புரிய வைக்கலாம். அதுல எந்த ஒரு தடையும் மார்க்கத்தில் கிடையாது. ஏனென்றால் அது இஸ்லாம் பயன்படுத்திய ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அல்லாஹ் ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.